ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம நடு ரோட்டில் தான் இருக்கோம். ட்ரிப்பு போயிட்டு இப்போ தான் வந்தோம். கார் இங்கே இருக்குது பாருங்கள், ஓடிக்கொண்டு இருக்கிறது. கேமரா இருக்கா எடுக்குதா? ஆ, இதான் நம்ம காரு. பார்த்துக்கலாம். நைட்டில் கூட நல்லா இருக்குதுங்க கேமரா, வேறு லெவலில் இருக்குது. சாபா தெரிகிறேன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். சீட் பெல்ட்டை போட்டுட்டு. இந்த லைட்டு உள்ளே சரியாக தெரிலங்க. இங்கே ஃபோன் நிற்கவும் மாட்டேங்குது. இப்படி வச்சுருமா, இப்படி வச்சா ஏதோ தெரியுது, ஏதோ தெரிகிறது. ஆனால் தெரிகிறதா தெரியலையான்ற மாதிரி. என்னடா வினோத்து மாநாடுக்கு போகலையாடானா? இல்லைங்க, ரொம்ப நாள் ஆசைங்க ஒரு தடவையாவது வந்து விஜய் அண்ணனை நேரில் பார்க்கணுன்னு. ஆனால் நேரில் எப்போ தெரியுங்களா, அந்த துப்பாக்கி ஷூட்டிங் அப்போது விஜய் அண்ணன் வந்து வேலூருக்கு வந்திருந்தார். அப்போ பார்த்தேன். அதோடு சரி. அப்போனா எப்படின்னா, அப்போ மெயின் ரோட்லேருந்து பார்த்தேன். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கிட்டத்தில் பார்க்கல, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது. எப்படி சொல்கிறதுனா, இப்போ அந்த போர்டு இருக்குன்னா அதோட தாண்டி அவரை நான் ரோட்லேருந்து பார்த்தேன். அப்போ வந்து அவங்க ஒய்ஃபோடு வந்திருந்தார். ஆனால் இன்றைக்கி பார்க்க முடியாத தூரத்துக்கு போயிட்டார். பார்க்கலாம் ஓகேங்களா, ஆனால் ஃபோட்டோ எடுக்க முடியுமான்றது தெரில ஓகேங்களா. இன்றைக்கி வேறு லெவலில் ரொம்ப தூரமாக போயிட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க. ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது ஓகேங்களா. அதாவது யாருமே ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு செஞ்சிட்ருக்காரு பாருங்க. அதுதான் ஃபஸ்ட்டு மாநாடு வேற லெவலில் நடத்தினார். செகண்டு மாநாடு அதை விட பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் போகணுன்னு ஆசை தான். ஆனால் போனோன்னா டிராஃபிக்கில் மாட்டி நொந்து நூலாகி ஓகேங்களா. ஒரு தளபதி ரசிகன் இப்படி பேசக்கூடாது, கரெக்டு தான் ஓகேங்களா. நானும் தீவிர ரசிகன் தான் ஓகேங்களா. அவரை பார்க்கணுன்னு எனக்கும் ஆசை தான், ரொம்ப நாள் ஆசைங்க ஓகேங்களா. இன்றைக்கி நேற்று ஆசை இல்லை, ரொம்ப நாள் ஆசை ஓகேங்களா. இது லைட் எரியுது, ஆனால் என்னென்னா ரொம்ப டிம்மாக எரியுது ஓகேங்களா. ரொம்ப நாள் ஆசை ஓகேங்களா. கட்சியிலையும் சேரணும்னு ஆசை தான், ஆனால் எங்கே போய் எப்படி சேரணுன்றது எனக்கு தெரியல. அதனால் உறுப்பினர் கார்டு மட்டும் இருக்குது. கட்சியில் வேலூரில் எனக்கு சேரணும்னு ஆசை தான் ஓகேங்களா. ரொம்ப பெரிய எப்படி சொல்கிறது, ரொம்ப பெரிய இதுங்க அது ஓகேங்களா. இது மீட்டிங்கு ரெண்டாவது மாநாடு நம்ம வேலூரில் போட்டால் கண்டிப்பாக போவோங்க ஓகேங்களா. ரெண்டாவது மாநாடு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பண்ணிட்டாரு. அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி என்ன, அந்த வாட்டர் பாட்டில் கொடுக்குறது, அப்புறம் வந்து பைப் லைன் போட்டு தண்ணி கொடுக்குறது ஓகேங்களா. வேறு லெவல் பண்ணிட்டாரு ஓகேங்களா. யாருமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இவ்வளோ பல தடைகள் எல்லாம் அந்த மீட்டிங் வந்து போடக்கூடாது, பல தடைகள்லாம் வந்தாலும் எல்லாத்தையும் உடச்சி தும்சம் பண்ணிட்டாரு. இரநூறு கோடி ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தர் இரநூத்தம்பது கோடி ரூபா அசால்ட்டாக எனக்கு வேண்டாம், மக்களுக்கு நான் நல்லது பண்ண போகிறேன்னு வராரு. அதுவே பெரிய விஷயங்க ஓகேங்களா. அதுவே ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இப்போது இந்த மன்றத்துக்கு ஃபஸ்ட்டு மன்றத்துக்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீட்டிங்கு ஓகேங்களா. ஃபஸ்ட்டு மாநாடுக்கே வந்து பார்த்தோன்னா எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் தோராயமாக சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு தோராயமாக சொல்கிறேன், ஒரு ஐம்பது ஐம்பது கோடியா ஐம்பது கோடி இல்லை அறுபது கோடி, தோராயமாக ஒரு அறுபது லட்சம்னு வச்சுங்களேன். இல்லை ஒரு பத்து லட்சத்துலேருந்து இல்லை ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து அஞ்சு சாரி அஞ்சு கோடி இல்லை பத்து கோடி அப்படி செலவாயிருக்கும்னு வச்சுங்களேன். தோராயமாக ஒரு ஐம்பது கோடி வச்சுங்களேன். அவ்வளோ செலவாயிருக்குமான்னு தெரில, ஆனால் செலவாயிருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு தான் தெரியும் எவ்வளோ செலவு பண்ணாருன்னு. ஓகேங்களா? உண்மையாக ரொம்ப செலவு பண்ணார். அதே மாதிரி ரெண்டாவது, ஓகேங்களா, ரெண்டாவது மன்றம், ஓகேங்களா, மாநாடு, ஓகேங்களா, மீட்டிங்கு, அதுவும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார். இப்போ வேறு ரீசெண்டாக வந்து அந்த கொடி கம்பம் வந்து இந்த பாருங்கள், விஜய் விஜய் இது வேன் தான் போயிட்டுருக்கு விஜய் அண்ணா பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? கொடி மாட்டிட்டு போயிட்டுருக்கு. வேலூரில் தான் எங்கள் அவனா ஸ்டாண்டு வேன் தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வேலூர்லேருந்து போய் புறப்பட்டுச்சு. எப்படியும் நானூற்றம்பது கிலோமீட்ரு. ஆனால் உண்மையாக அந்த ரசிகர்களுக்கு வேறு லெவலுங்க. நாளைக்கு மீட்டிங்கு காலையிலையா மதியமாக ஈவினிங்கான்னு தெரில, எனக்கு தெரில டைமு. ஏன்னா மோஸ்ட்லி ஈவினிங் தான் இருக்கும் நாளைக்கு. ஈவினிங்னா சாயங்காலத்துலேருந்து நைட்டு பத்து மணி வரலும் இருக்கும்னு வச்சிங்களேன். ஒரு மதியம்லாம் ஆரம்பித்தா வெயிலில் உக்காண்ட்ருப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, இப்பயே கிளம்பிட்டாங்கங்க. இப்பயே இல்லை, காலையிலே கிளம்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன். காலையிலே கிளம்பி அங்கே போய் ரூம் போட்டு நிறைய பேர் அங்கே போயிட்டு அந்த மன்றத்துலேயே இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். மாநாட்டில் நிறைய பேர் மாநாட்டிலே இருப்பாங்க. ஓகேங்களா? எப்படி சொல்கிறது, அந்த மாநாட்டுக்கு நாளைக்கு மாநாடு, அதான் இன்றைக்கி இருபத்தி ஒன்றாந்தேதி மாநாடுனா இருபதாந்தேதி காலையிலே கிளம்பிட்டாங்க பாருங்கள். வேறு லெவல் இல்லைங்க. ரசிகர்லாம் எவ்வளோ ஆச்சரியமாக இருக்காங்க பாருங்கள். காசு கொடுத்தா கூட வருவாங்களான்னு தெரில. உண்மையாக காசு கொடுத்தா கூட வரமாட்டாங்க. ஆனால் அதுதாங்க ஒரு பாசன்றது. உண்மையாக வேறு லெவலுங்க. நான்லாம் இருந்தால் உண்மையாக கிளம்பி போயிடுவேன். எனக்கு எங்கெங்க நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு வேலைக்கு போயே ஆகணும். ரெண்டு வாரமாக வேலை போ வேலைக்கு போகல. ஓகேங்களா? இஎம்ஐ கட்டுறதா, ஒரு இஎம்ஐ கட்டல, ஃபோன் பண்ணினே இருக்கிறாங்க. இன்னொரு இஎம்ஐயும் கட்டல, அவங்களும் ஃபோன் வச்சுனே இருக்காங்க. சரி, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அதுக்கப்புறம் நானும் ஃப்ரீ ஆகிடுவேன். அதுக்கப்புறம் எதனா ஒன்று பண்ணலாம் அப்படின்றாங்க இருக்கேன். ஓகேங்களா? பார்ப்போம், எது நடந்தாலும் நல்லதுக்கே வேண்டதான். ஓகேங்களா? இவங்களும் பாருங்கள், அதாவது இருபத்தொன்னாந்தேதி மீட்டிங்கு இருபதாந்தேதி காலையிலே கிளம்பிட்டாங்க. ஓகேங்களா? அந்த கொடி என்ன ஆச்சுன்னா, கொடி கம்பம் திடீர்னு எப்படி சொல்கிறதுனா க்ரெயின் சப்போர்ட்டில் தான் நிற்க வச்சாங்க. ஓகேங்களா? திடீர்னு வந்து க்ரெயினைட் வந்து க்ரெயின் வந்து அந்த ஒயர் பெல்ட்டு வந்து அறந்து நூறு அடி கொடி கம்பம் வந்து சப்போஸ் அப்படியே விழுந்துச்சு. அது வந்து விஜய் வந்து கொடி ஏற்றிட்டு தான் போவார். விஜய் அண்ணன் வந்து அந்த கொடி இப்போ ஏற்றுவாங்களான்னு தெரில. ஓகேங்களா? ஏன்னா நாளைக்கு கொடி ஏற்றுறது இருபத்தொன்னாந்தேதி, இன்றைக்கி இருபதாந்தேதி இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஓகேங்களா? ஆனால் நல்ல வேளை யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படலை. ஆனால் என்னன்னா ஒரு கார் மேலே விழுந்துடுச்சு. ஒரு கார் மேலே விழுந்தனால இப்போ எப்படி பார்த்தாலும் அந்த காரோட விலை பதிமூணு லட்ச ரூபா. ஆனால் உண்மையாங்க விஜயண்ணாக்கு பெரிய மனசுங்க. ஓகேங்களா? எவ்வளோ செலவு பண்ணியும் ஒருத்தர் கார் வாங்கி தரேன்றதே பெரிய விஷயம். இந்த காலத்தில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நூறுரூபா யாரும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டீ கூட வாங்கி கொடுத்துருவாங்க, நூறுரூவா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு சில பேர் கொடுத்துருவாங்க, ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் உண்மையாக வந்து விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க, ஓகேங்களா? நான்லாம் போயிட்டு வர கஸ்டமரு படிக்காசு கொடுக்கறதுக்கு அழுகுறாங்க, ஓகேங்களா? ஆனால் பதிமூணு லட்ச ரூபா காரு நான் வாங்கி தரேன்றது பெருமையாக சொல்கிறாங்க பாருங்கள். அது வந்து அதுவே பெரிய விஷயந்தாங்க. நான் வாங்கி தரேன், அவர் மனசே உடஞ்சிட்ருக்கும். அந்த பதிமூணு லட்ச ரூபா காரு மேலே அந்த இட்டிகா மேலே விழுந்தவொடனே அவர் எப்படி இருந்திருக்கும் அப்போ பாருங்கள். அந்த கொடிக்காம விழுந்துச்சு, இதுக்கப்புறம் நம்ம கார் போயிடுச்சு. அட்லீஸ்ட் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணால் கூட பாதிக்கு பாதி தான் வரும்னு வச்சிங்களேன். ஒரு இப்போ பதிமூணு லட்ச ரூபானா அதில் பாதிக்கு பாதி கணக்கு போட்டுங்களேன். இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணால் கூட அதில் பாதி வந்தால் கூட லாபம் தான். ஆனால் மீதி காசு நம்ம போட்டு அந்த வண்டியை ரெடி பண்ணணும். ஆனால் ரெடி பண்ணுறதுக்கு எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் டைம் எடுக்குன்னு வச்சிங்களேன் அந்த வண்டியை. இப்போ விஜய் அண்ணன் புது வண்டி வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க, நியூஸில் போட்டிருக்காங்க. அது எந்தளவுக்கு உண்மை எந்தளவுக்கு பொய்ன்னு தெரில. ஆனால் இது வந்து பெரிய விஷயங்க. எனக்கு தெரிஞ்சு வாங்கி கொடுக்குறன்றதே ஒரு பெரிய விஷயம் தானே, ஓகேங்களா? அது வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்கள், டூ வீலர் எப்படி ஓட்டு போயின்னுக்கிறாங்க. நம்ம நான் சொல்கிறது, ரெண்டு பேர் ஜோடி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ம் அதுவே பெரிய விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சு கேட்டால், ஓகேங்களா? எப்படியோ வாங்கி கொடுக்குறாங்கன்னாங்களே அதுவே பெரிய விஷயம். ஆனால் எவ்வளோ இத்தனைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ கோடி செலவு பண்ணி அவர் இங்கேருந்து ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி, திரும்பி அங்கேருந்து ஒரு கார் பிடிச்சி, எல்லாமே செலவு தாங்க. பல கோடிக்கிட்ட செலவு பண்ணுறாரு அவர். இவ்வளோ பேர் வந்து அவ அவங்களுக்கோசம், அதாவது விஜய் அண்ணாவை பார்க்கணும் அப்படின்றதுக்கோசம் போகிறாங்க பாருங்கள். அது ரொம்ப வேறு லெவலு கிரேட்டுங்க உண்மையாக. விஜய் அண்ணாவை பாராட்டணுங்க உண்மையாக. இவ்வளோ காசு செலவு பண்ணி இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஆனால் வந்து ஏதோ சம்பாரித்தோம், ஏதோ போனோம் இருந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. சம்பாரித்தோம், இந்த மக்கள் நம்மளுக்கோசம் இது பண்ணாங்க, அவங்களுக்கோசம் எதனா செய்யணும்னு நினைக்கிறாரு பாருங்க. அது ரொம்ப பெரிய விஷயங்க உண்மையாக. வந்து நல்லா விஜய் நான் பார்த்தேன்னா எதனா ஒன்று பொறுப்பு கொடுங்களா அப்படின்னு கேட்பேன், ஓகேங்களா? கண்டிப்பாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? எதனா ஒரு போஸ்டிங் கொடுங்களா வேலூரில் அப்படின்னு கேட்பேன். நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்ப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வந்தால் தான் லக்கு நடக்கும், ஓகேங்களா? இல்லைன்னா ஒன்றுமே நடக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான், ஓகேங்களா? எனக்கும் போகணுன்னு ஆசை தான், என்ன பண்ணுறது, டைம் இல்லைங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு போகக்கூடாது அப்படின்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு மாநாடுக்கே போயிருக்கணும், செகண்ட் மாநாடுக்கும் போகல. நம்ம வேலூரில் வச்சா கண்டிப்பாக போகலாங்க. அதுக்கே எனக்கு டைம் கிடைக்குமான்னு தெரில, ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைக்கு, ஓகேங்களா? என்னன்னா யாருமே பண்ணாத, ஓகேங்களா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மீட்டிங்னா எல்லோரும் வந்து அவங்கவுங்க பாட்டுன்னு வருவாங்க, அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்க, மீட்டிங் முடிஞ்ச வரலும், ஓகேங்களா? இப்போ கூட ரீசெண்டாக வந்து இந்த ஐஜேகே மீட்டிங் வச்சாங்க திருச்சியில், ஓகேங்களா? நான் அப்போது வந்து கார் ஓட்டின்னு போயிருந்தேன். அப்போ போகும்போது அப்போ தான் ராமேஸ்வரத்துக்கு போயிருந்தேன், ஓகேங்களா? கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன், என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லைங்க உண்மையாக. ஐஜேகேன்றது யாருன்னு தெரியுங்களா? எஸ்ஆர்எம்மோட ஓனர் தான் ஐஜேகே கட்சி வச்சுருக்காரு. அப்போ வந்து நம்ம பிஜேபி அண்ணாமலை அண்ணன் வந்து பேசினார். எங்கே தெரியுங்களா? கரெக்டாக வந்து திருச்சியில் ஹைவேல வச்சுருந்தாங்க அந்த மீட்டிங்கு. அப்போ வந்து நான் மீட்டிங்கை பார்த்துன்னு தான் போனேன். அப்போ வீடியோ எடுத்த எடுத்துனா எடுக்கலையான்னு தெரில, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இன்ஸ்டாகிராமில் பார்த்தா தெரியும், ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் எதனா இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ. அப்போ பார்த்தோன்னா அந்த கூட்ட கூட்டமே இல்லைங்க, வெறும் காலியாக இருக்குது. அவ்வளோ லைட்டு தனியாக பேசிகிட்டு இருக்காரு அண்ணாமலை அண்ணன். மிஞ்சி போனால் ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் இருப்பாங்கன்னு வச்சிங்களேன். யாருமே இல்லைங்க. அவ்வளோ பெரிய இது ஓகேங்களா. எப்படி பெரிய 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 ஒரு மா மா மீட்டிங் போட்ட இடம் ஓகேங்களா. அவ்வளோ பெரிய மீட்டிங் போட்ட இடம் உண்மையாக வந்து பார்த்தோன்னா காலியாக இருக்குது ஓகேங்களா. காசு கொடுத்து கூட வரலையா இல்லை யாருமே வரலையான்றது எனக்கு தெரில ஓகேங்களா. அவ்வளோ காலியாக இருக்குது. அப்படியே இது என்னடா இது இப்படி ஆகிடுச்சே நிலமை அப்படின்ற மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ செலவு பண்ணி அந்த மீட்டிங் வச்சுருப்பாங்க. ஆனால் யாருமே வரலன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அந்த மீட்டிங்லேயே ஓகேங்களா. ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் தான் வந்திருப்பாங்க. வேலூர் கோட்டை பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக சுதந்திர தினத்துலேருந்து தாங்க லைட் எரியுது. எழுபத்தஞ்சாவது சுதந்திர தினத்துலேருந்து தான் லைட்டு போட்டாங்க. எழுபத்தஞ்சா எழுபத்தி நாலான்னு தெரில ஓகேங்களா. அப்போத்துலேருந்து தான் இந்த லைட்டு போட்டாங்க, கோட்டை லைட்டு. அதுலேருந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக எரியுது பாருங்கள் ஓகேங்களா. வேறு லெவல் இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் இருட்டாக இருக்கும் நம்ம கோட்டை கோயில் ஓகேங்களா. இது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ஒன்றா பண்ணுறாங்க ஏதோ ஓகேங்களா, டெவலப் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறீங்களா, அது அந்த மீட்டிங்லேயே வந்து பார்த்தோன்னா யாருமே வரல ஓகேங்களா. அவர் நிறைய செஞ்சுருக்காரு அந்த திருச்சி பக்கத்தில் ஐஜேகேன்றவர். ஆனால் யாருமே வரல. அதை டிவியில் நேற்று தான் இன்றைக்கி தான் சொன்னாங்க, அதுக்கே யாரும் வரல. ஆனால் உண்மையாக வந்து பாருங்கள், யாருமே வந்து இப்போ காசுக்கோசம் போகல, ஒரு எதனா ஒரு நல்ல மாற்றம் வரணும் அப்படின்றதுக்கோசம் தான் போயிருக்காங்க. கண்டிப்பாக அண்ணன் வந்து சிஎம் ஆயிடுவாருன்னு நான் நம்புகிறேன் ஓகேங்களா. நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நல்லது நடந்து அவர் நல்லது செஞ்சால் அதுவே பெரிய விஷயங்க ஓகேங்களா. இந்த மக்கள் வந்து ரொம்ப வேதனையில் இருக்காங்கங்க ஓகேங்களா. ரொம்ப கஷ்டத்துலேயும் இருக்காங்க, ரொம்ப வேதனையிலையும் இருக்காங்க. ஏன்னா விலைவாசிலாம் ஏறிடுச்சிங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டத்துலேயும் இருக்காங்க, ரொம்ப வேதனையிலையும் இருக்காங்க ஓகேங்களா. ஒரு மளிகை சாமான் கூட ஒரு மாதத்துக்கு கரெக்டாக வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது. எல்லாமே ரேட் ஏறிடுச்சு, கேஸு, மளிகை சாமான், கரண்ட்டு ஓகேங்களா, தண்ணி எல்லாமே ஹை கிளாஸில் போயிடுச்சு. ஆனால் இன்னும் வருமானம் மட்டும் ஏறவே இல்லை. என் வீடியோவில் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன், வருமானம் மட்டும் ஏறவே இல்லை ஓகேங்களா. நிறைய டெவலப் ஆக வேண்டியது இருக்குது ஓகேங்களா. இன்னமும் எப்படி சொல்கிறதுன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஓகேங்களா சம்பளம் வாங்குறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க ஓகேங்களா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
டிகிரி படித்தவங்களும் சரி, எயித்து படித்தவங்களும் சரி, படிக்காதவங்களும் சரி, நல்லா வந்து சம்பளம் நல்ல சம்பளம் இல்லை இன்றைக்கி யாருக்குமே. ஓகேங்களா? அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? என் வீடியோவில் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாம் வந்து மாற்றம் ஒன்று மாறாதுன்ற மாதிரி மாற்றம் வந்தால் தாங்க எதனா ஒன்று நடக்கும். ஓகேங்களா? மாற்றம் வரலன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி தான். கண்டிப்பாக எதனா ஒரு மாற்றம் வந்து நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் வந்து இந்த தடவை போன தடவை வந்து பார்த்தோன்னா டிஎம்கேக்கு போட்டாச்சு ஓட்டு. அதுக்கு முந்தின தடவை என்கிட்ட ஓட்டு ஐடி இல்லை. ஓகேங்களா? இப்போ தான் ரீசெண்டாக ஓட்டு ஐடி வந்துச்சு. ஏன்னா அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஏன்டா அப்படின்ற மாதிரி ஓட்டு ஐடியே வராமல் போயிடுச்சு. ஆனால் இந்த தடவை ஓட்டு ஐடி வந்துச்சு. போன டைமு வந்து டிஎம்கேக்கு போட்டாச்சு. ஆனால் இந்த டைம் வந்து கம்பல்சரி ஒரு நல்ல மாற்றம் வரணுன்றதுக்கோசம் நம்ம தளபதி விஜய் அண்ணாவுக்கு போடுவோம். டிவிகேக்கு கண்டிப்பாக போட்டு நல்லபடியாக ஒரு நல்லது நடந்துடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓகேங்களா? என்ன நடக்க போகுதுன்றது தெரில. ஓகேங்களா? ஆல்ரெடி ஓட்டு செதறிடுச்சின்னு எல்லோரும் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? என்ன நடக்க போகிறது என்று எனக்கு தெரியல. நல்லது நடந்தால் அதுவே சந்தோஷங்க. நம்ம மக்களோட வாழ்க்கை மாறிவிட்டது என்றால் ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம வேலூரில் வச்சா ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஒயிட் ஷர்ட்டு, ஒரு ஒரு வேஷ்டி, ஓகேங்களா, கட்டிட்டு பிரம்மாண்டமாக விஜய் அண்ணன் அந்த கொடியை கழுத்தில் போட்டுக்கிட்டு, அப்புறம் வந்து இது மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு சிம்பிள் மாதிரி குத்திக்கிட்டு, எனக்கும் பச்சை குத்தணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அது குத்தலாமா வேணாமான்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? குத்தலான்னா கண்டிப்பாக குத்திடுவேன் விஜய் அண்ணா ஃபோட்டோவை. குத்த வேணான்னா கண்டிப்பாக குத்த மாட்டேன். ஓகேங்களா? ஆல்ரெடி கோவா போய் குத்தந்தே எனக்கு எல்லோரும் திட்டினாங்க, என்னடா இது இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு. ஓகேங்களா? ரொம்ப சுகராகுதுங்க சுகரு, அதனால் ஓரம் விட்றேன், ஆனால் விட முடியல என்னால். ரொம்ப சுகராகுது. இந்த பக்கம் விட்டா அப்படி கிராஸ் ஆகுது, அப்படி விட்டா இப்படி கிராஸ் ஆகுது. முன்னாடி கம்பம் இருக்கிறனால பின்னாடியும் கம்பம் இருக்குது. அதனால் வேணாம், அந்த வீட்டுக்காரங்க எதனா சொல்லுவாங்களோன்னு மெயின் ரோட்டில் விட்டால் ஃபோட்டோ எடுத்துடுறாங்க, பார்க்கிங்கு இடிச்சிடுறாங்க, அப்புறம் வண்டியை போர்டு போட்டுடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் அது பாருங்கள் எவ்வளோ சுகராகுது பாருங்களேன், சுகரு தெரியுதுங்களா? அதுக்கு தான் தள்ளி விட்டா இந்த பக்கம் ஆட்டோ டூ வீலர்லாம் போகும், காரு டூ வீலர்லாம் போகும் இந்த தெருவில். அவ்வளோதான், ஓரம் விட்டாச்சு, அவ்வளோதான். ஸ்டெடியாக விட்டோன்னா வேலை முடிந்து விட்டது.
காலையில் வந்து ஓனர் எடுத்துக்க போகிறேன். நம்ம வேலையை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஓனர்கிட்ட போய் கணக்கு கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியது தான். லைட்டு எரிய மாட்டேதுங்க, இது ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. மாநாட்டில் ஆல்ரெடி ரொம்ப கூட்டமாக இருக்கும் இன்றைக்கி. வேறு லெவலு, உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியாது, அவ்வளோ கூட்டம். ஓகேங்களா? ஏகப்பட்ட பேர், பா செம்ம கூட்டம். நானே பார்த்தேன் இன்ஸ்டாவில் ஆச்சரியப்பட்டேன், என்னடா இது நம்ம விஜயனாக்கா இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? காசை கொடுத்து கூப்பிட்டு இருந்தால் கூட இவ்வளோ கூட்டம் வருமானு தெரில. ஆனால் உண்மையாக பாசத்துக்கு இருக்கிற வேல்யூவே வேறங்க உண்மையாக. ஓகேங்களா? வேறு மாதிரி வே வேல்யூவு உண்மையாக வந்து அவங்கவுங்க எவ்வளோ காசு செலவு பண்ணி, ஓகேங்களா, எவ்வளோ வேனுக்கு செலவு பண்ணி, சொந்த காசு செலவு பண்ணி போகிறாங்க. சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணும். ஓகேங்களா? ஏகப்பட்ட லேடிஸும் போகிறாங்க. கர்ப்பிணி பெண்ணு போகக்கூடாது, குழந்தைங்க போகக்கூடாது. ஸ்கூலே ரெண்டு நாள் லீவ் விட்டாங்க. வேறு லெவலுங்க. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா மாஸ் பண்ணிட்டாருங்க விஜய் அண்ணன். ஓகேங்களா? அவருக்கு அப்படியே எப்படி சொல்கிறதுனா, இந்த படத்தில் நடித்ததை விட இந்த அவர் அரசியலுக்கு வர்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? படத்தில் சேர்ந்து சம்பளம் வாங்கி கூட அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்குமான்னு தெரில. ஆனால் இப்போ அரசியல் வந்து இவ்வளோ வந்து இவ்வளோ பேர் வருவாங்கன்றதை அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வி சாலையில் வந்து ஒரு மீட்டிங் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு மாநாட்டிலே ஒரு மாதிரி அழுதுருப்பார், இவ்வளோ பேர் என்னை நம்பி வந்திருக்காங்க அப்படின்னு. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து வேறு லெவலுங்க. எல்லாம் சேஃபாக போயிட்டு வந்தால் ஓகே. ஓகேங்களா? சேஃபாக போயிட்டு வந்தாலே அதுவே பெரிய விஷயம். இதுதான் பழைய நேஷ்னல் தேட்டராக இருந்துச்சு, இப்போ பென்ஸ் பார்க்காக மாற்றிட்டாங்க. தெரியுதுங்களா? நேஷ்னல் தேட்டராக இருந்துச்சு, இப்போ பென்ஸ் பார்க்காக மாற்றிட்டாங்க. ஆஹா, எவ்வளோ சுகராக விட்டு வச்சுக்கிறேங்க. என் ஓனர் காலைல பார்த்தாரு, அந்த மாதிரி டோஸ் முன்னாடி சுகராக விட்டேன், பின்னாடி கேப் விட்டாங்க. அதான் இப்படி விட்டா அப்படி ஆகுது, அப்படி விட்டா இப்படி ஆகுது. எதனா ஒரு சம்பவம் நடக்குது. காலைல எடுக்கும்போது கஷ்டப்படணும்ல. டோர் திறக்குதான் பாருங்க. டூ வீலர் கீ எடுக்காமல் விட்டேங்க. அதை பண்ணு இதை பண்ணு எதனா ஒன்று பண்ணுன்ற மாதிரி எல்லாம் பண்ணேன். டூ வீலர் கீயை விட்டேன். கையிலே தான் வச்சுருக்கிறேன், தேடினுக்கிறேங்க. ஏதோ ஒன்று விட்டனே, ஏதோ ஒன்று விட்டனே, எதனா விட்டனா பாஸ் பாஸ்லாம் விட்டுக்கிறேங்க. ஏன் பாக்கு போடுறத கூடலாம் விட்டுலான்னு பார்க்குறேன், விட முடியல என்னால். இந்த சாக்லேட்டு பாக்கு டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியலையே. எதனா ஒன்று விட்டுடலாம், விட்டா தான் உடம்பு உட்காரோன்னு பார்க்குறேன், குறையும்னு பார்க்குறேன், ஏறிக்கினே போகுது. குண்டாகினே போனால் என்ன தான் பண்ணுறது? ஒரு நாள் வெடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் நடக்கும். எப்படியாவது நம்மளாவது உடம்பு குறைக்கலான்னு பார்க்குறேன், வேலைக்கே ஆகாது போல.